போன மந்த் தான் கவுன்சிலிங் வந்தேன். கடைசியாக ஊட்டி மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிருச்சு. நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் முடிஞ்சிருச்சுமா, இனிமேல் உன் மகன் டாக்டர் தாம்மா அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து என்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தப்ப நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு இது கிடச்சிருச்சு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுங்க சார்.
பெருமை பேசுறேன்னு சொல்லாதீங்க, உண்மையாலுமே பெருமை கொள்றேன். நான் கிராமத்துல இருந்து வந்தவன். ஏழை எளிய மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு அதை நீங்க செய்யுங்க. சும்மா கேள்வி கேட்டுட்டு போட்டவன் நாங்க.
இப்போ எப்படி சமாளிக்கிறீங்க இந்த மொதல் வருஷம்?
இப்போ வந்து நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல போயிருக்கு அப்படின்றனால வந்து எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ தானுங்க சார்.
ஓகே, இந்த ஏழு புள்ளி அஞ்சு உள்ளிட ஒதுக்கீடுல வந்து உங்களுக்கு மொத்த இது செலவு கவர் ஆயிடுது.
ஆமாங்க sir.
College fees, hostel fees, சாப்பாடு எல்லாமே அது ஃபுல்லாக கவர் ஆயிடுது.
ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க சார்.
அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமே இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அதன் விளைவாக இன்றைய தினம் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி கிடைக்குது. அது மட்டுமல்ல, இந்த இடஒதுக்கீட்டில் தேர்வானவர்கள் அத்தனை பேரும் ஏழைகள், மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடன் அந்த இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்த மாணவர்கள் அனைவரும் ஒரு ரூபாய் செலவு இல்லாம மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் அறிவிக்கப்பட்டு இன்றைய தினம் ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவ கல்வியை கிடைக்க செய்த அரசாங்கம் அண்ணா. பாருங்க, ஏழு புள்ளி அஞ்சுல ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இங்கே குரல் கொடுத்துட்டார். இதுதான் அண்ணா திமுக, அண்ணா திமுக அரசாங்கம்.